சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். வணக்கம். வாங்க உறவுகளே, வணக்கம். இனிய காலை வணக்கம். வணக்கம். இனிய காலை வணக்கம். யார் நம்முடைய லைவுக்கு வந்துக்கிறீங்க? வணக்கம்மா. காலை வணக்கம், காலை வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? யார் நம்முடைய லைவுக்கு வந்தது? வணக்கம், வணக்கம். இனிய காலை வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வணக்கம் யுவராஜ், ஹாய், வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்களே லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இனிய காலை வணக்கம்பா. மிஸ்டர் குரு வணக்கம் ஐயா. மிஸ்டர் குரு வணக்கம்.
வாங்க வாங்க உறவுகளே. வணக்கம்ப்பா, வணக்கம். Hi hi. வணக்கம் வணக்கம் மிஸ்டர் குரு. எந்த ஊர் கேட்குறீங்களா? பாண்டிச்சேரி. வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க. லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆ ஆ அடிப்பேன் அடிப்பேன். அடிக்காமல் இருக்க முடியுமா? ஆ என்ன பார்த்தா தெரியலையா? கண்டிப்பாப்பா, அது இல்லாமல் வாழ முடியாது. சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா. தம்பி, அது இல்லாமல் வாழ முடியாதுடா செல்லக்குட்டி. நிறையாவே அடிப்பேன், சரியா? நீ கவலைப்படாத. உனக்கு என்ன கவலை? அக்காவை பற்றி என்ன கவலை உனக்கு? அதெல்லாம் இருந்தால் தானே வாழ்க்கை. அதான் பாரு சொல்கிறாங்கல்ல, குடித்தனம் அப்படின்னு. எவ்வளவா அதான் இருக்கிற மைண்ட் செட்டு மாதிரி. மைண்ட் செட்டு எப்படி இருக்குதோ அதே மாதிரி அடிக்க வேண்டியதான், வேற என்னடா. ரொம்ப டென்ஷன் கம்மியாக இருந்தால் கொஞ்சமா, நல்ல டென்ஷன் இருந்தா போதுமா? அக்கா துப்பாக்கி வேணுமா? தரேன். வணக்கம் சபரீஷ், வணக்கம்பா வணக்கம்பா. இனிய காலை வணக்கம் தம்பி, நல்லா இருக்கிறீங்களா? இந்தா கரண்ட் வந்துச்சே. எப்போ நீ முன்னாடியே வந்திருக்கலாம் இல்லைப்பா? நீ வந்த உடனே கரண்டும் வந்துச்சுடா. தருவேன்ப்பா கண்டிப்பா. கம்பெனி வேணும்னா தரலாம், இல்லைன்னா எடுக்கலாம், எல்லாமே செய்யலாம். எந்த ஊருக்கா கேட்குறீங்களா? பாண்டிச்சேரிம்மா. கரண்டே இல்லாமல் தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன். பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி. சாப்பிட்டியாப்பா தம்பி? சாப்பிட்டியாடா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன இருட்டில் உட்காந்து என்ன பார்த்தா இருட்டில் உட்காந்ததுனால ஆளு தெரியலையே உனக்கு, மாறி போச்சு ஆளு.
நீ வர வேண்டி தாயழ, தாய் வர வேண்டி நீ அழ. லேசர் லைட் இருக்குதா? இருக்குதுமா, இருக்குதுமா. வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வந்த சொந்தங்களே லைக்கு போடுங்க. நம்முடைய லைவை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம், இனிய காலை வணக்கம். என்னடா தம்பி குரு போயிட்டியா? என்ன இருட்டில் பார்த்ததுனால ஆள் மாறி போச்சா? பரவாயில்லையா? சின்னதாக தான்டா இருக்கியா? லைட்டா ஒரு அவ்வளோதான். சரியா? நீ பயப்படாத, நிறையெல்லாம் நிறையெல்லாம் கேட்க மாட்டேன். கமெண்ட் படிச்சு சொல்லுங்கக்கா. லேசர் லைட் இருக்கா கேட்குறீங்க? இல்லைம்மா. ஆ இருக்குதும்மா. Instagram idea? யா, இதில் என்ன போட்டு தள்ளுறது பத்தாதா? அதுலேயுமே போட்டு தள்ளணுமா? இசக்கி மகா வணக்கம்மா, வணக்கம்மா. ஹாய் அக்கா சொல்லிக்கிறீங்க. வணக்கம், இனிய காலை வணக்கம். லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். லேசர் லைட்டாம்மா? அது அங்கே எடுக்கணும், அந்த பக்கம் இருக்குது. சரி பார்ப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம். காமிக்கவா? என்ன லேசர் லைட்டு? உள்ள பேட்டரி போட்டு வைக்கிறதா நல்லா, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நான் வந்துட்டேனாக்கா. ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகே. லைக் போட்டிங்களா? Thank you very much. வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வந்த உறவுகளுக்கும் வராத உறவுகளுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நான் வர வேண்டி தாயழ, தாய் வர வேண்டி நான் அழ, சின்ன தாயவள் தந்த ராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ராசா. சிங்கிளா? ஆமாப்பா, ஆமாப்பா. யா, சிங்கிள் தான்டா, சிங்கிள். ஒத்தலை இருந்தா சிங்கிள் சொல்லணும், ரெண்டு பேரும் இருந்தா என்னால் என்னன்னு சொல்ல தெரியல. பேட்டரி போட்டுறது இருக்குதாக்கா? இல்லைம்மா, போச்சு. சாதா அந்த ஸ்டீல் பேட்டரி இல்லை, அதான் இருக்குது.
மிங்கிலா தான் இருக்கான். மிங்கில் மிங்கில். என்னப்பா சாமி சரணமையப்பா.
எக்ஸோ எக்ஸோ பென் இருக்கு.
என்னடா?
எக்ஸோ பென்னு கொடுங்க.
ஆமா.
ப்ளூ ப்ளூ பிளாக்கும்.
ஏன் நீ ப்ளூவும் பிளாக்கும் வேணுமா?
ஆமாம்.
இந்த மாதிரி எக்ஸோ எல்லாம் வாங்கி வாங்கி நீங்க தான் தீக்குறீங்களா? வேற எதுவும் வேணாமா?
வேற
ஏன் எக்ஸோ தான் வேணுமா? அதோட நல்லா இருக்கும்டா இது. கோல்டு பென்னு பத்மாவதிலேருந்து ஒரு பிள்ளை இதான் வாங்கிட்டு போகும். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இது. இதான் எக்ஸோ நீங்கள் தான் வாங்கி முடிச்சிங்க போ. இந்த எக்ஸ்ட்ரா முடிச்சிங்க போ. இதெல்லாம் நீங்கள் தான் வாங்கி முடிச்சிங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இது கேட்குறாங்க. இந்தா
எக்ஸோ தான் திக்கா இருக்கு.
இது அதை விட நல்லா எழுதும். நீ எழுதி பாரு ஒரு தடவை. இது வேணாம், இது அதுதான், அது வேணாம். இது இது ஜெல்லு.
எங்க எதை
சாப்பிட்டீங்களாக்கா? கேட்டீங்க. ஆ சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா. சிவன் மகன் இப்போதான் வரீங்களா? வணக்கம்ப்பா. எவ்வளோ அழகாக எழுதுது. அது பத்மாவதியில் தான் வாங்குவாங்க.
எவ்வளோ இது?
10 ரூபா தான்டா. ஏன் கோல்டு இருந்தா நீ பயந்துட்டியா? ஹலோ வணக்கம். பார்த்தீங்களா? பெண்ணே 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 பெண்ணே. பால் டப்பா பால் டப்பா.
எவ்வளோ பாரு.
இது செகண்ட் சேனலா? ஆமாப்பா, ரெண்டாவது சேனல் தான். இதான் ஃபர்ஸ்ட் சேனல்,
இந்த பிளாக்.
அதுதான் செகண்ட் சேனல். ஓகே. ஓ பிளாக்கா?
ஆமாம்.
பிளாக் இருக்கு எக்ஸோ இருக்கு. நான் வர வேண்டி தாயழ தாய் வர வேண்டி நான் என் சின்ன தாயவள் தந்தராசாவே கல்லில் தோன்றிய ரோஜாவே. எப்பா பிளாக் இல்லடா.
இது இல்லையோ? இதுல இருந்தா பாருங்க.
எதுமா?
இதுல ஏன்னா இருக்கா பாருங்க.
அதுல இல்லப்பா, இப்பதான் வாங்கிட்டு வந்தாரு அவரு. அன்னைக்கு வாங்கிட்டு வந்தாரு. இது இருக்க வாய்ப்பு இருக்கு. கீழே விழுந்துருக்கும். என் பிளாக் வேணுமா?
இது பிளாக், இது இப்பதான் வச்சிருக்கேன்.
ரெண்டு வச்சுங்க blue.
Black. Thank you, thank you very much. வணக்கம் பால்டப்பா, வணக்கம் பால்டப்பா. இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகன் மனைவி கோவில்பட்டி வணக்கம் அம்மா. கோவில்பட்டி கடலை மிட்டாய் வணக்கம். என்னாச்சு, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் லைக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட்டு அக்கா. ஆ பிபி இருக்கா? பிபி இருக்குது. சாப்பிட்டியாம்மா? ஆமாம்மா சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேம்மா. நாகராஜ் ப்ரோ வணக்கம். லைக்கு போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைக்காரம்மா இந்தா இருக்கிறாங்க ஐயா. என்ன இவ்வளோ பெரிய ஆளை பார்த்தா தெரியலையா உங்களுக்கு? என்னது ரவுண்டு இருக்குது. 140. 100 ரூபா 100 ரூபா தான் வாங்கணும். எங்க வாங்க முடியும்? எங்க கிடைக்கிறது வாங்க முடியும். வாங்க கம்மியா வைப்பாங்க. 100 ரூபா வரதுக்குள்ளே அவங்க சொல்லிடுவாங்க. 100 ரூபா 100 ரூபா. அதனால அது கோயில் தானே, கோயில் இதுதானே நல்லா இருக்கும். இதான் நல்லா இருக்கு. அதுவே இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இதை விட பெருசு தான் இருக்கு. 180. இந்த 50 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா. ஆ
டஸ்ட்பின் வச்சிருக்கியா?
டஸ்ட்பின் இது ஒண்ணே போதுமா? நான் காசு
எல்லாம் வாங்கி கொடுங்க,
அதெல்லாம் வாங்கி கொடுத்துதான்
எல்லாம் வாங்கி கொடுங்க, எல்லாம் வாங்கி எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க.
எல்லாமே கொட்டி வச்சுருக்காங்க.
இந்த டப்பு, இந்த டப்பு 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 டப்பு. இந்தாப்பா, இது வேணுமா இது வேணுமா டப்பு?
எவ்வளோ இதுப்பா?
அது விலை அதிகம்ப்பா.
அம்மா இது எதுக்குமா? இதுவே
290
குடிக்கிறதுக்கு
இதோ சின்னது இல்லையா?
100 ரூபாய் தான் கரெக்டாக இருக்கும்.
போதுமாயா?
இது எவ்வளோ?
100, 110 ரூபா, 100 ரூபா கொடுங்க. நல்லா இருக்கு இது.
இது எவ்வளோக்கா?
எதுமா? அது வந்து 210 ரூபா. குவாலிட்டி விலை அதிகம். அது சில்வரா? அது அதை விட குவாலிட்டி.
நான் குட்டி டப்பா இருக்குமா அங்க?
இருக்குதா?
இருக்கு.
வாங்கிட்டு
இல்ல இல்ல இருக்குது.
எல்லாம் ஒண்ணா வாங்கி கொடுங்க என் பிள்ளைக்கு.
உள்ள
டப்பு
வேற என்ன வேணும்பா?
கத்திரிக்கோள் சிஸ்டர்
இல்லம்மா, கத்திரிக்கோலம் இது சின்னதா பெருசாமா?
சின்னதே போதும்.
எதுக்கு?
சும்மா அந்த பாக்கெட்ல கட்டுறது மசாலா பால் பாக்கெட்.
பால் பாக்கெட். இது வேணுமா? இது 55 ரூபா. இதுல சின்னது 30 ரூபா இருக்குது.
சரி, இதே கொடுங்க.
அது நல்லா இருக்கும். அது வேஸ்ட். அது ஏன்னா சில டைம் வெட்டு, சில டைம் வெட்டாது.
நல்ல பொருளா கொடு. அப்புறம் என்ன வாங்க போறா?
அவ்வளோதான், எல்லாம் இருக்கு என்கிட்ட.
அப்புறம் இல்ல இல்ல மறுபடியும் அந்த பதம் இங்க ஒரு மேட்டுக்கு போய் எடுத்தாரு.
மேட்டு இன்னும் ஒண்ணே ஒண்ணு. மேட்டு எவ்வளோக்கா?
மேட்டு
அது 3 400, 300, 200, 100.
300 400 லைனா சொல்லிக்கினே போவாங்க ஆண்டி.
என்னக்கா என்னதாக்கா?
என்னக்கா என்னக்கா நான் என்ன சொல்றது? 100, 1 50, 150, 200.
அந்த பொத்த பொத்தெல்லாம் ஒண்ணு கேட்டாலே அது கூட அக்கா எவ்வளோ?
பாரு,
இதெல்லாம் நல்ல மேட்டா இது.
400.
வேற என்ன?
காசு இருக்குள்ள நான் அதெல்லாம் நான் பொறுமையா வாங்கிக்கிறேன்.
வணக்கம். கடையில கஸ்டமர் வந்தாங்கப்பா.
அக்கா லிக்விடு இருக்கா?
என்ன லிக்விடு?
அந்த துணி லிக்விடு ஊற வைப்போமே.
அந்த ஆளா?
ஆளா இல்ல, துணி பவுடருக்கு பதிலா லிக்விடா விற்க தெரியுமா?
அது இல்லை, பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் அங்கதாம்மா.
அது இல்லையா? சரி விடுங்க, நான் அங்கேயே வாங்கி.
எல்லாரும் போய்விட்டார்களா? இது இப்போ க்ளோஸ் பண்ண முடியலையா? வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா, வாங்க. வணக்கம், வாங்க உறவுகளே. அக்கா என்னப்பா, இல்லை கடையில் கஸ்டமர் வந்தாங்க, அப்போ என்ன செய்கிறது? நம்ம கடைக்கு போய் பார்த்து தானே ஆகணும். கஸ்டமரை விட்டுட்டு லைவில் இருந்தால் திட்ட மாட்டாங்களா? திருச்சி 1 மினிட் கால் வந்தது, பேசிட்டு வரேன். ஓகேப்பா. எனக்கு திருச்சி ப்ரோ தான் ஆஃபீஸில் ஒர்க்கு பண்ணுற. ஓகேயா? ஓகே ஓகே, வணக்கம். வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் லைவில் இல்லைன்னா யாரையும் காணோம். ப்ரோ வாங்க ப்ரோ. என்னப்பா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்? காலையில் எங்கே என்ன விசேஷம்? எல்லாமே சொல்லலாமே நம்மக்கிட்ட. எதை பற்றியும் யாரும் சொல்லலையே. வணக்கம், வாங்க உறவுகளே.
தாயழுதாளே நீ வர, நீ அழுதாளே தாய் வர, இந்த பூமியில் சின்ன தாயவள் தந்தராசாவே, கல்லில் முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சொல்லத்தான் ஆராரோ இங்கு யாராரோ இந்த. வணக்கம் உறவுகளே, உறவுகளே, வாங்க வாங்க வாங்க. நம்முடைய லைவுக்கு யாரையும் காணோம், எங்கே போயிட்டாங்க? போய்விட்டீர்கள். நம்முடைய சொந்தங்களை யாரையும் காணோம், எங்கே போனாங்க? வந்த சொந்தங்களே, உறவுகளே, லைக்கு போடுங்க, கமெண்ட்டு போடுங்க. எப்படியாவது நம்ம ஒரு 10 லைக்காவது தேய்க்கணும்ல. வணக்கம், வாங்க தங்கங்களே, நாளை தலைவர்களே, வணக்கம், வாங்க. 3 பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அது யாரு, அது யாரு நம்முடைய லைவுக்கு வந்தது? வணக்கம், வணக்கம்மா, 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 வாங்கம்மா, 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 லைவுக்கு வாங்க உறவுகளே, லைக்கு போடுங்க. உங்களுக்கு பிடித்தமான பாட்டு பாடுங்க. மோகன்தாஸ் ஐயா, உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும்? சிவன் மகன் இல்லையா, போயிட்டீங்களா?
வணக்கம். வேண்டாம் வேணாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு. ஆ, புரிஞ்சுது. என்ன தாயி? சில்லறை இல்லை தாயி, எல்லாம் இப்போ ஃபோன்பே தான் பண்ணுறாங்க. நீங்களும் இனிமேல் ஃபோன்பே கொண்டு வாங்க.
ஆ அம்மா, ஃபோன் அதுதான் எனக்கு கம்மியாகுது.
ஆ.
சரியாகுது. நான் ஏன் அம்மா, எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ஃபோன் இல்லை ஐயா, ஃபோன் இல்லை.
அம்மா, என்ன அம்மா?
இல்லை ஐயா, சில்லறை இல்லை ஐயா, நான் என்ன பண்ணுறது? உயிர் தரேன் நீ அதை விட்டுட்டு நல்ல பிள்ளையா? சரி, ஓகே, சூப்பர். நல்ல பிள்ளையா? கொஞ்ச நாள் நீ பேட் பாயாக தானே இருந்த, இப்போதான் நல்ல பிள்ளை ஆயிட்டியா?
நீ தான் ஏற்கனவே ஒரு தடவை வந்து டிலீட் பண்ண. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. லைக் போடுங்க. நல்ல பிள்ளை சொன்னீங்களே, லைக் போடணும்ல. அப்ப ஏன் லைக் போடுறது யோசிக்கிறீங்க? லைக் போடு நல்ல பிள்ளை.
சார், மார்க்கர் ஒன்று.
என்ன மார்க்கர்? சிடி மார்க்கரா சாதா மார்க்கரா?
பர்மனன்ட் மார்க்கர், தடியாக இருக்கும்.
ஆமாம், நான் விடுங்களா?